அடுத்து மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பிரகலாதா அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் புரட்சிகர மாலை வணக்கம். ஒரு இனம் இந்த பூ உலகில் தொடர்ந்து அழிக்கப்பட்டு தன் இனத்தை மறைக்கப்பட்டு வருதுன்னா அது தமிழினம் தான். எல்லா காலகட்டத்திலையும் ஒரு இனம், ஒரு இனப்படுகொலை ஏதோ ஒரு காலகட்டத்தில் இன்றும் இந்த நொடியும் நடந்து கொண்டுதான் இருக்கு. ஆனா அதிலையும் நம்மளுடைய தமிழினத்துக்கு இழைக்கப்பட்ட துரோகம் மிக பெருசு. இந்த திராவிட கட்சிகள் என்ன சொன்னாங்க? நாங்க தமிழர்களாக இருக்கோம், தமிழ் இனத்துக்காக இருக்கோம், தமிழ் வளர்த்தது நாங்க தான், உங்க கலாச்சார பாதுகாத்தது நாங்க தான் சொல்ற இந்த திராவிட கூட்டம் ஆரிய சங்கிகள் என்றால் இவர்கள் திராவிட சங்கிகள், நம் இனத்தை அழிக்க வந்த திராவிட சங்கிகள் இவங்க. மாட்டுக்கறி தின்னா அடிப்பேன் உதைப்பேன் வெட்டுறேன்னு சொல்றவன் இங்க மனித மலத்தை தின்ன விட்டு அதற்கு இன்னும் தீர்வு தராத இந்த திராவிட ஆட்சி இந்த சிறப்பு முகாமுக்கும் தீர்வு தராது. ஒரே தீர்வு நாம மட்டும்தான், naam tamilar மட்டும்தான் இதுக்கு தீர்வு. எல்லாரும் சொல்றாங்க விடுதலை புலிகளோட உங்களுக்கு தொடர்பு இருக்கா? நாங்க ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவோம், புலிகளை போல் வேகம் உண்டு, புலிகளை போல் வீரம் உண்டு, புலிகளை போல் தங்கள் இலக்கை அடையும் விவேகம் உண்டு. தவிர மத்ததெல்லாம் நீங்க தான் சொல்லணும். எப்படி naam tamilar பிள்ளைகளை மிரட்டிட்டா அடங்கிடுவோம், வழக்கு போட்டா ஒடுங்கிடுவோம். தொடர்ந்து இல்ல naam tamilar katchi இந்த நடந்த கூட்டங்கள் தொடர்ந்து ஒரு 4 கூட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு, எல்லாருக்கும் ஈரக்கொலை நடுங்கி போயிருக்கு. இவங்களுடைய வளர்ச்சி மிக அபாரமா இருக்கு. இவங்க ஜெயிச்சு வந்துட்டா திராவிடம் இங்கு வேறு ஊன்ற முடியாதுன்ற அச்சத்தால நம்மள ஒடுக்கிறதுக்கு பாக்குறாங்க. சிறப்பு முகாமுக்காக தொடர்ந்து நாம போராடிட்டு வரோம். 7 பேர் விடுதலைக்காக போராடணும். நாங்க இந்த சிறப்பு முகாம்ல வதைப்பட்டு சாகிறதுக்கு நாங்க அங்கே ஈழத்துல இறந்திருப்போமே. உலக நாடுகள்ல எதிரிகளாக போன எங்களுக்கு அங்கீகாரம் உண்டு, அரசியல் அதிகாரம் உண்டு, மருத்துவம் உண்டு, இலவச கல்வி உண்டு. நான் நினைக்கக்கூடிய என்னுடைய பொருளாதாரத்தை வளர்த்து கொள்ளக்கூடிய தொழில் வளம் உண்டு. இங்க ஒருவேளை சோறு உண்டா? உடல்நிலை சரியில்லைன்னா எங்களால மருத்துவம் பார்க்க முடியுதா? சுத்தமான உணவு குடிநீர் இருக்கா? சுத்தமான காற்று இருக்கா? இதற்கு தான் இந்த கருணாநிதி அவர்களும் அவர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் இந்த திராவிட சங்கிகள் தமிழினத்துக்காக நாங்கள் உழைத்தோம் இன்று வரையிலும் மார்தட்டி கொண்டு இருக்காங்களா? மார்தட்டி கொண்டு இருக்காங்களா? அண்ணன் திருமா அவர்கள் சொன்னாரு, நான் இறந்தாலும் காங்கிரஸோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு. இப்ப தொடர்ந்து எங்க மாநாடா நடக்குது, மாநாடு நடக்குது, கூட்டத்தை காட்டுறாங்க. எதுக்கு? ஒத்த சீட்டு ரெட்ட சீட்டுக்கு தான். சனாதனத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. சனாதனத்தை ஒழிப்பது மட்டும்தான் நம்ம இனத்துக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய சூழலா? அது மட்டும்தான் நமது பிரச்சனையா? நம்மளுடைய மொழி காக்கப்படணும், நம்மளுடைய வரலாறு காக்கப்படணும். நம்ம நாட்டுல இல்லாத வளங்கள் என்ன, வரலாறு என்ன, எல்லாத்தையும் அழித்து விட்டு இந்த திராவிட கட்சிகள் நம் இன வரலாறை அழித்து விட்டு தான் தான் தமிழ், தான் தான் திராவிடன், தான் தான் இந்த மண்ணுக்கு சொந்த ஒரு போலியான பிம்பத்தை இங்க கட்ட வச்சுட்டு இருக்காங்க. ஒன்னே ஒண்ணு சொல்லிக் கொண்டு விடைபெறுகிறேன். பனங்காட்டு நரி இந்த சலசலப்புக்கு அஞ்சாது. naam tamilar.